நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். பேரன்பிற்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, இன்றைய தலைமுறை தலைமைத்துவத்திற்கான பக்கத்தை துளைத்து விட்டது. மாவீரன் நெப்போலியனிடத்திலே தலைமைத்துவத்தை பற்றி கேட்கப்பட்ட பொழுது சொன்னான், நூறு கழுதைகளுக்கு ஒரு சிங்கம் தலைமை தாங்கினால் களத்திலே நூறு கழுதைகளும் சிங்கம் போன்று களமாடும். நூறு சிங்கங்களுக்கு ஒரு கழுதை தலைமை தலைமை தாங்கினால் களத்திலே நூறு சிங்கங்களும் கழுதலா கழுதைகளாகவே செயல்படும் என்றார். இன்று புதிய புதிய தலைவர்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள், நான் உங்களுக்கானவன் என்று. அதிகாலையிலே தலைமைத்துவத்தை பற்றி இன்று பேசப்படுகிறது. அதை குறித்த அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் வகுப்பெல்லாம் எடுக்கப்படக்கூடிய ஒரு காலம் இது. எது தலைமைத்துவம்? ஆட்சியை கைப்பற்றுவதும் அதிகாரத்தை வைத்திருப்பதும் அல்ல தலைமைத்துவம். அகராதியை புரட்டினால் தலைமைத்துவம் தி ரெஸ்பான்சிபிலிட்டி, அது பொறுப்பு. பதவி என்பது அத்தாரிட்டி, அதற்கான ஒரு அதிகாரம் மட்டும்தான். இந்த பொறுப்பு சிறந்தவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட வேண்டும் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்படுகிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்கிறார்கள், தஜிதூன மின் கைரின் நாசி அஷத்தஹும் கராஹியத்தன் லிஹாதல் அம்ர். தலைமைத்துவத்தை வெறுப்பவர்களை, தலைமைத்துவத்தை விரும்பாதவர்களை மக்களில் சிறந்தவர்களாக பெற்றுக்கொள்வீர்கள் என்றார்கள். ஹத்தா யகா ஃபீஹி, தலைமைத்துவத்திற்கு அவர் வருவார். இவர்களின் கரங்களிலே தலைமைத்துவம் ஒப்படைக்கப்பட வேண்டும். ஒரு தலைவருக்கான அடுத்த தேர்வு குர்ஆனிலே சொல்கிறான், வஸாதஹு, ஆனந்தமிக்க அறிவாற்றல் குர்ஆனிலே வருகிறது. வஸாதஹு பஸ்ஸத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்ம். தாலூத்துடைய தலைமையை இஸ்ரவேலர்கள் ஏற்க மறுத்த பொழுது ஷம்மீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், குர்ஆன் பேசுகிறது, தலைமைத்துவத்திற்கான அறிவு ஆற்றலையும் உடல் தகுதியையும் அல்லாஹ் இவருக்கு கொடுத்து அதிகம் அதிகமாக கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். மக்களை எப்படி வழிநடத்த வேண்டும், அதிகாரத்தை எப்படி பயன்படுத்த வேண்டும், ஒரு அசத்தியத்திற்கு எதிராக எப்படி களமாட வேண்டும், மக்களுக்கான நன்மை எது தீமை எது என்று பிரித்தறியக்கூடிய ஆளுமை மிக்க அறிவாற்றல், இது குர்ஆன் தலைமைத்துவத்திற்காக சொல்லக்கூடிய ஒரு விதி. தலைவர்கள் வானில் இருந்து இறங்குவதல்ல, சாமானிய மக்களை தலைவர்கள் தலைவர்களாக உருவாகிறார்கள். இது அல்லாஹ்வுடைய ஒரு சுன்னத்து. மிஸ்ர தேசத்திலே சிறுபான்மை சமூகத்தை ஃபிரௌன் அடிமைப்படுத்தி வைத்திருந்த பொழுது அல்லாஹ் சொல்கிறான், வனுரீது அன் நமுன்ன அலல்லதீன சுதுஇஃபு ஃபில் அர்ள். இந்த பலகீனமான மக்கள் மக்களுக்கு நாம் உபகாரம் செய்ய நாம் நாடினோம். வனஜஅலஹும் அஇம்மத்தன், அவர்களுக்கான தலைவரை அவர்களிலிருந்து நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். பெரும்பெரும் தலைவர்கள் மக்களோடு மக்களாக இருந்தவர்கள் தான். மனிதனுக்கான தலைமை பண்புடைய அஸ்திவாரம் எங்கே இருக்கிறது? நல்ல கொள்கைகளை தீட்டுதல், ஒரு அசத்தியத்திற்கு எதிராக அந்த உணர்வு என்ற பல சிறப்பம்சங்கள் இருந்தாலும் தலைமைத்துவத்திற்கான ஆணி வேர் என்னவென்று பார்த்தால் பிறருடைய வலியை, துன்பத்தை தன் வலியாக உணரக்கூடிய இந்த பக்குவம் யாருக்கு இருக்கிறதோ அவர்களே வரலாற்றிலே தடம் பதித்த தலைவர்களாக அறியப்படுகிறார்கள். ஒரு மனிதன் பாதிக்கப்படும் பொழுது அவனின் இனத்தை சார்ந்தவன் அல்ல, என் மொழியை சார்ந்தவன் அல்ல என்று பார்க்கக்கூடாது. மனித இனத்திலே கடைகோடி மனிதன் பாதிக்கப்பட்டாலும் அவனுடைய உணர்வை தன் உணர்வாக கொள்ள வேண்டும். இந்த தலைமை பண்பை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்திற்கு முன்பதாகவே கொடுக்கப்பட்டார்கள். மக்காவிற்கு ஒரு வியாபாரி வருகிறார். அவருடைய வியாபார பொருட்களை அபுஜஹல் அபகரித்து விடுகிறான். மக்காவின் மலை குன்றுகளிலே ஏறி நின்று தனக்கான அந்த இழைக்கப்பட்ட அநீதத்தை முறையிடுகிறார். யாரும் கொண்டு கொள்ளவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பிரச்சனையை கையில் எடுத்தார்கள். அவருக்கான நீதியை நிலைநாட்டினார்கள். ஒன்றை கவனிக்க வேண்டும், அவர் பெருமானாரின் குடும்பமும் அல்ல, குறைஷியும் அல்ல, மக்கா மத்தியில் பிறந்தவரும் அல்ல. எங்கோ உள்ள இருந்து வந்த ஒரு வியாபாரியின் வலியை, உணர்வை தன் வழியாக பார்த்த பார்த்ததின் விளைவு அவருக்காக களத்தில் நின்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த வரலாற்றிலே பெரும்பெரும் தலைவரை எடுத்து பார்த்தால் அவர் ஒன்றிணையக்கூடிய ஒரு மைய புள்ளி இதுவாகத்தான் இருக்கும். பேரறிஞர் அண்ணா தலைமைத்துவத்தை பற்றி சொல்லுவார். ஒரு நல்ல தலைமை அதிகாரத்தின் போது மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. ஒரு சிறந்த தலைமை அதிகாரத்திற்கு பின்பும் மக்கள் பாதுகாக்கப்படுவதை உறுதி செய்கிறது. நிதர்சனமான உண்மை. நாளைய சமுதாயத்தின் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய ஆலிம்களாகிய நம்மிடத்திலே இது போன்ற தலைமை பண்பு உருவாக வேண்டும். தன்னை பார்க்க வந்தவரிடத்திலே பெருமானார் சொன்ன வார்த்தை, ஹவ்வின் அலைக்க இன்னி லஸ்து மலிக்கன், நான் ஒன்றும் அரசன் அல்ல, சாதாரணமாகவா, இன்னவா அன இவன இம்ராத்தி குரைஷ், ஒரு குறைஷி பெண்ணுடைய மகன் என்று சொன்னார்கள். உலக வரலாற்றிலே ஒரு தலைவன் ஒரு தலைவன் தொண்டகத்திலே சொன்ன வார்த்தை வரலாறு ஆச்சரியப்படுகிறது. அதிகாரத்தின் போது மட்டும் தலைமைத்துவம் அல்ல, குடும்ப வாழ்வியலிலும் தலைமைத்துவம் இருக்கிறது. ஒரு வகுப்பறையில் கூட லீடர்ஷிப் இருக்கிறது. பெண்பிற்குறித்தானவர்களே, சிறந்த தலைமைத்துவம், சிறந்த தலைமைத்துவம் சிறந்த சமூகத்தை, சிறந்த மக்களை உருவாக்கக்கூடிய ஒரு பேராயுதம். இது போன்ற தலைமையின் கீழ் அல்லாஹ் நம்மை இருக்க செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.